ஐயோ,
இங்க வாடி, இங்க வா. இந்த ட்ரெஸ் எல்லாம் ஏன்டி இப்படி போட்டு வச்சிருக்க? இதெல்லாம் யாரு மடிப்பா?
அதான் நீ இருக்கல, மடிடி.
இவள ஐயோ. ஏய் நில்றி, சாப்பிட்டு தட்டை கூட கழுவ மாட்டியா நீ?
ஏ விளக்கிட்டு தானே இருக்கு, அப்படியே சேர்த்து விளக்குடி.
பாக்குற நாளைக்கு போற வீட்டுல போய் எப்படி கழுவ போறேன்னு.
அங்கேயே உன்னை கூட்டி போய் விளக்க சொல்லுவேன்.
இவளெல்லாம்.
அம்மாடி கொஞ்சம் தண்ணி மொண்டு வாம்மா. என்ன யோசிச்சுட்டு இருக்கிற?
இல்லப்பா, எனக்கு அக்கா ஞாபகம் வந்துருச்சு. அக்கா கூட இருந்த வரைக்கும் என்னை ஒரு வேலை கூட செய்ய விட்டதே இல்லை. எல்லா வேலையும் அவளே தான் செய்வா. எனக்கு உடம்பு இல்லைன்னா கூட அவளே தான் பார்த்துப்பா. அம்மா இருந்து என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அந்த மாதிரி எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி இருந்து என்னை பார்த்துக்கிட்டா. இப்போ அவ பார்த்த எல்லா வேலையும் நான் ஒரு ஆளா இருந்து பார்க்கும்போது தான்ப்பா அதோட வழி தெரியுது, அவ எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டான்னு. அவ கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ இங்கேயே இருந்திருக்கலான்னு தோணுதுப்பா.
பொண்ணா பிறந்தா இன்னொரு வீட்டுக்கு போறது தானம்மா முறை.